சார், என் பேர் மாரியப்பன். மேலத்திட்டாபுரம் கிராமத்தில் வந்து வாடிக்கையாக மருத்துவ கழிவுகளை கொண்டு தட்டுதாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். இது பாக்கெட்டே உடைக்கலை. மருந்து மாத்திரைகள் மக்களுக்கு கொடுக்குறது தான் கவர்மெண்ட்டு கொடுக்கு. இது பாக்கெட்டு பாக்கெட்டாக மூடை மூடையாக கொண்டு தட்டுறாங்க பாருங்கள். பூரா மக்களுக்கு உடைக்கவே இல்லை பாக்கெட்டு. பூரா சுகர் மாத்திரைலேருந்து, ப்ரெஷர் மாத்திரைலேருந்து, டானிக்கிலேருந்து அவ்வளோ இருக்குது. மக்களுக்கு பயனடையணும்னு சொல்லி தான் கவர்மெண்ட்டு கொடுக்கு. இதை பூரா சாக்கு சாக்காக கொண்டு தட்டிக்கிட்டு இருக்காங்க. இதை அரசு வந்து நடவடிக்கை எடுக்கணும். பாக்கெட்டோட இருந்தா எடுங்க சும்மா.